வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஜூலை 4 வெள்ளிக்கிழமை மாலை ஆய்வறிக்கை. இன்றைக்கு எதிர்பார்க்கப்பட்ட மழை இன்னும் தொடங்கவில்லை. ஆனால் தொடங்கியதிலிருந்து மழை தான், மாலை இரவு மழை அது உண்டு, அது உறுதி. 11ஆம் தேதியிலிருந்து வடகிழக்கு பருவமழை தொடங்கும் நாள் வரைக்கும் மாலை இரவு மழை பொழிவு இருக்கும். சில வாரங்கள் சில நிகழ்வுகள் தீவிரம் குறைவாக இருக்கும். ஆனால் மழை இல்லாத நாள் இருக்க வாய்ப்பில்லை. குறைவான மழைப்பொழிவு சில நாட்கள் இருக்கும், அவ்வளவுதான். ஆனால் நாளையிலிருந்து ஆங்காங்கே மழைப்பொழிவு, மாலை இரவு மழைப்பொழிவு தினசரி ஒரு 15 நிமிடம் அரை மணி நேரம் ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே மழைப்பொழிவை தொடங்க போகிறேன் என்ற தலைப்பு செய்தியோடு இன்றைய அறிக்கையை சமர்ப்பிக்கிறேன். நாளை ஜூலை 5 சனிக்கிழமை மாலை, அதாவது மதியம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் இன்றைக்கே சாரல் வந்துச்சுங்க. இன்றைக்கே உடுமலைப்பேட்டை முக்கோணம் வரைக்கும் சாரல் வந்தது ஓரிரு முறை. இந்த சாரல் பூச்சி விரட்டி அடித்தல் போன்ற பணிகளுக்கு இடையூறும் அச்சுறுத்தலையும் கொடுத்தது, குழப்பத்தை கொடுத்தது. தவிர பெரிய அளவிலே பாதிக்கும் மழை இல்லைன்னா கூட சாரல் மழைப்பொழிவு இன்றைக்கு முக்கோணம் வரைக்கும் உடுமலைப்பேட்டை வரைக்கும் வந்திருக்கு. இந்த மழைப்பொழிவு நாளை கண்டிப்பாக சற்று கூடுதல் பரப்பிலே இருக்கும், கூடுதல் சாரல் இருக்கும் நாளையிலிருந்து. நாளை சனிக்கிழமை ஜூலை 5 மதியம் கண்டிப்பாக கூடுதல் சாரல் இருக்கும். இந்த சாரலில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்து வங்கக்கடலோரம் வரைக்கும் வந்து மாலை இரவு இடிமழை பொழிவை கொடுக்கும். நாளைய மழைப்பொழிவு எதிர்பார்க்கும் மாவட்டம் குறைவாக இருந்தாலும் நாளை தொடக்கம் என்பது உறுதி. நாளை புதுக்கோட்டை, சிவகங்கை மற்றும் ராமநாதபுரம் உள்பகுதி, மதுரை மாவட்ட வடக்கு பகுதியில் ஆங்காங்கே தெரிகிறது. டெல்டாவிற்கும் ஓரிடங்கள் தெரிகிறது. அதே போல நீலகிரி, கோயம்புத்தூர், கரூர், நாமக்கல், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர் மற்றும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு. இதை விட ஆந்திராவில் கொஞ்சம் நல்ல மழை தெரியுது சனிக்கிழமை 5ஆம் தேதி மாலை இரவில். ஆனால் 9 மணிக்கு மேலே இந்த மழை வாய்ப்பு இல்லை. எப்பொழுதுமே 3 மணிலிருந்து 9 மணி வரைக்கும் தான் இந்த மழை வாய்ப்பு. அப்புறம் கிளியர் ஆகிடும். ஒரு முறை வந்து பெய்யதோடு சரி, அது கால் மணி நேரம் இருக்கும், அவ்வளவுதான். நாளை தான் தொடக்கம். நிறைய இடங்கள் ஒதுக்குதல் இருக்கும் நாளை தொடக்கம் என்பதனால. ஞாயிற்றுக்கிழமை 6ஆம் தேதி கூடுதல் பரப்புல மழைப்பொழிவு கிடைக்கும். கண்டிப்பா நம்ம சொல்லியிருக்கோம், 6ஆம் தேதி கூடுதல் பரப்புல மழை கிடைக்கும். ஆனா 7ஆம் தேதி சனிக்கிழமை 6ஆம் தேதி 5ஆம் தேதி போல் இருக்கும்னு சொல்லியிருக்கிறோம். திங்களும் சனியும் ஒரே மாதிரி இருக்கும். ஞாயிறு உச்சபட்சமாக இருக்கும். ஞாயிறு டெல்டா மாவட்டங்களுக்கு மழை தெரிகிறது. கோடியக்கரை முனை வேணா கொஞ்சம் எட்டுவது கடினமாக இருந்தாலும் ராமநாதபுரம் மாவட்டம் உள்பகுதி, சிவகங்கை, மதுரை மாவட்ட வடக்கு பகுதி, திண்டுக்கல் மாவட்ட பகுதி, கொடைக்கானல் மலைப்பகுதி, சிவகங்கை, புதுக்கோட்டை மாவட்ட பகுதி, டெல்டா மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகள் மற்றும் திருச்சி, கரூர், கரூர் மாவட்டத்தோட வடக்கு பகுதி, அதாவது காவிரி கரையோர பகுதி, சேலம், ஈரோடு, நாமக்கல் மற்றும் கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, மயிலாடுதுறை, கடலூர் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் ஒட்டுமொத்தமே ஆங்காங்கே மழை இருக்கு. ஞாயிற்றுக்கிழமை டெல்டாவை பொறுத்த வரைக்கும் மாலை 5 மணிலிருந்து இரவு 9 மணி வரைக்கும் இடைப்பட்ட நேரத்தில் ஏதேனும் அரை மணி நேரம் மழை இருக்கும். இப்போ டெல்டாவை விட கூடுதல் மழை எங்கே எதிர்பார்க்கப்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, அரியலூர், பெரம்பலூரிலிருந்து திருவள்ளூர் வரைக்கும் உள்ள வடகடலோரம், அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை, கடலூர், புதுச்சேரி, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம் இது வரைக்கும், ராணிப்பேட்டையும் சேர்த்துக்கலாம். இந்த பகுதியில் கொஞ்சம் நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது ஞாயிற்றுக்கிழமை 6ஆம் தேதி. அதை விட அப்படியே திருப்பதி, நெல்லூர் வரைக்குமே நல்ல மழைப்பொழிவு இருக்கு. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டைக்கும் வாய்ப்பு இருக்கு, திருவண்ணாமலைக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆக திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கடலூர் மற்றும் புதுச்சேரி, அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை இந்த மாவட்டங்களுக்கு கொஞ்சம் கூடுதல் வாய்ப்பு. திருச்சி, நாமக்கல் மாவட்டம், சேலம் மாவட்டம் மற்றும் கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டத்தோட மலைப்பகுதி, கல்வராயன் மலைப்பகுதி வாய்ப்பு இருக்கு. அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா 7ஆம் தேதி, அதே நேரத்தில் 6ஆம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் தென்மேற்கு பருவமழை இருக்கும். தென்மேற்கு பருவமழை எப்படி இருக்குன்னா வெப்பச்சலன மழை போல ஆங்காங்கே மேகங்கள் கருத்து ஆங்காங்கே சாரல் மழை கொடுக்கும். ஃபோர்ஸ் தென்மேற்கு பருவமழை கிடையாது. 11ஆம் தேதியிலிருந்து தான் கொஞ்சம் ஃபோர்ஸ் ஆகுது. இப்பவே 15% காத்து தான் வரும். அப்புறம் 20% மாறும், அப்புறம் 25, 30% மாறும் 11ஆம் தேதியிலிருந்து. 11ஆம் தேதியிலிருந்து வரக்கூடிய அடுத்த நிகழ்வு தான் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கும் தென்மேற்கு பருவமழை கேரளாவில் மேற்கு தொடர்ச்சி மலையில. 7ஆம் தேதி கொஞ்சம் தீவிரம் குறைஞ்சிருந்தாலும் மழை ஆங்காங்கே இருக்கும். 8ஆம் தேதியும் கொஞ்சம் தீவிரம் குறைஞ்சிருந்தாலும் ஆங்காங்கே மழை இருக்கும். 5ம் 6ம் நல்ல ஒரு சனி ஞாயிறு கொஞ்சம் நல்ல தீவிரம் இருக்கு. 5ஐ விட 6 தான் நல்ல ஒரு தீவிரமாக தெரிகிறது மழை. இப்படியே 10ஆம் தேதி வரை ஆங்காங்கே இருக்கும் ஒரு சில இடங்கள்ல. 11ஆம் தேதியிலிருந்து அப்படியே தலைகீழ் மாற்றம். 11ஆம் தேதியை விட 12ஆம் தேதி நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். 12, 13 அடுத்த சிஸ்டம் வந்து தென்மேற்கு பருவமழையும் தீவிரப்படுத்தும். தமிழ்நாட்டில் வெப்பச்சலன மழைப்பொழிவையும் படிப்படியாக பரவலாக்கும். இதுல 11ஆம் தேதி தொடக்கம், அடுத்த சுற்றின் மழைப்பொழிவு தொடக்கம். அது இந்த வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை 6ஆம் தேதி எதிர்பார்க்கக்கூடிய மழைப்பொழிவு போல இருக்கும் 11ஆம் தேதி. ஆக மழைப்பொழிவு எப்போ? நாளை சனிக்கிழமை கொஞ்சம் இருக்கும். டெல்டாவிற்கும் வாய்ப்பு இருக்கு, வடகடலும் இருக்கு. ஞாயிற்றுக்கிழமை கூடுதல் பரப்பு. அதுக்கு அடுத்தது 11ஆம் தேதி தான் நல்ல மழைப்பொழிவு கொடுப்பது. இடையில மழை இருக்கும், ஆங்காங்கே இருக்கும். 11இல் இருந்து அப்புறம் அடுத்தடுத்த வாரங்கள் மழை இருந்துட்டே இருக்கும். 11லிருந்து 19 வரை மாலை இரவு பெரும்பாலும் டெல்டா வடகடலோரம் நல்ல மழை பொழிவை கொடுக்கும். தினசரி சென்னைக்கு மழை உண்டு 11ஆம் தேதியிலிருந்து. ஏன் நாளை சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமை 2 நாளும் சென்னைக்கு மழை உண்டுங்க. எழுதி வச்சுங்க. சென்னைக்கும் திருவள்ளூருக்கும் சென்னையில மழை பெஞ்சாதான் அது பேசு பொருளாகும். அப்ப பேசு பொருளாகும் பொழுது திடீர் மழை என்பார்கள். சனி ஞாயிறு 2 நாளும் சென்னைக்கு மழை இருக்கு. அடுத்தது 11ஆம் தேதியிலிருந்து வடகிழக்கு பருவமழை வரைக்கும் சென்னைக்கு தினசரி மழை இருக்கும். ஒரு நாள் வேணா வட சென்னையில கொடுக்கும், ஒரு நாள் தென் சென்னையில கொடுக்கும், ஒரு நாள் பரவலாவே கொடுக்கும், ஒரு நாள் புறநகரில் கொடுக்கும். இப்படி இருந்துட்டே இருக்கும் மழை. சில வாரங்கள் தினசரி மழை உண்டு. இப்படி மழை இருந்துட்டே இருக்கும். டெல்டா வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதியில என்ன சார் தென் மாவட்டங்களுக்கு என்னாச்சு? கண்டிப்பா 11ஆம் தேதிக்கு மேல ஒரு சில நாட்கள் தூத்துக்குடிக்கும் கிடைக்கும். தூத்துக்குடிக்கு மழை கிடைச்சிட்டுனா தமிழ்நாடு முழுவதும் பெய்த மாதிரி. தூத்துக்குடிக்கு தான் ரொம்ப குறைவான மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய தென்மேற்கு பருவமழை காலத்துல, அதுவும் கோயில்பட்டியில கொடுக்கும். அந்த மழைப்பொழிவு வரக்கூடிய 11ஆம் தேதிக்கு மேல ஒரு நாள் கிடைக்கும். 19 வரைக்கும் அந்த சுற்றின் மழை. அடுத்தது 22ஆம் தேதியிலிருந்து அடுத்த சுற்றின் மழைப்பொழிவு ஆரம்பிக்குது. 22லிருந்து மாத இறுதி வரை நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான சிஸ்டம் அது. அது ஆந்திர பிரதேச கரைக்கு வடகரைக்கு வரும் இருக்கு. ஆந்திர பிரதேச ஒடிசா எல்லையோரம் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதனால அந்த நிகழ்வு ஒரு நல்ல ஒரு தென் மாநிலங்கள் முழுவதும் நல்ல மழைப்பொழிவு, வெப்பச்சலன இடி மழைப்பொழிவையும் கொடுக்கும், தென்மேற்கு பருவமழையும் கொடுக்கும். தென் மாநிலங்கள் முழுவதும் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஜூலை இறுதி வாரம், ஜூலை இறுதி 10 நாள், அது நல்லா இருக்கு. ஆகஸ்ட்லையும் 3 நிகழ்வு குறைந்தபட்சம், 4 நிகழ்வு கூட வாய்ப்பு இருக்கு. குறைந்தபட்சம் 3 நிகழ்வு வாய்ப்பு இருக்கு 10 நாட்களுக்கு ஒரு முறை. அதுவும் நல்ல மழைப்பொழிவை தரப்போகிறது. ஆகவே கொஞ்சம் பொறுத்துக்குங்க. ஒரு 11ஆம் தேதி வரைக்கும் சனி ஞாயிறு கொஞ்சம் மழை கிடைக்கும், அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். அதுக்கடுத்து 11ஆம் தேதியிலிருந்து நல்ல மழைப்பொழிவு கிடைக்க போகுது. 22லேருந்து இன்னும் கொஞ்சம் கூடுதல் மழைப்பொழிவு அதுலேருந்து வரும். மாலை இரவு மழை தான் எல்லாமே. அரை மணி நேரம் 1 மணி நேரம் மழை தான். நாள் முழுவதும் போய் பெய்கிற மழை இல்லை, மாலை இரவு மழை தான். மாத இறுதியில நல்ல வெள்ளத்திருக்கும். ஆகஸ்ட்ல அதை விட கூடுதலாக இருக்கும். அப்போ சூரியன் குத்துக்கதிர் தெற்கு நோக்கி நகர தொடங்கிடும். தமிழ்நாடு வெப்பம் அதிகமாக இருந்தாலும் இடிமழை பொழிவு மாலையிலே கொடுக்கும். தென்மேற்கு பருவமழை இருக்கு. தென்மேற்கு பருவமழை சில அதாவது குறைவாக இருக்குமா என்று ஒரு சந்தேக கேள்வியாக நிறைய பேர் எழுப்பிட்டு இருக்கீங்க. பாலக்காட்டு கணவாயிலெல்லாம் அப்படி அல்ல. கடல் வெப்பமானது அங்கே 29 டிகிரி இருக்குது குறைஞ்சபட்சம். 30 டிகிரி இருக்குது கடல் வெப்பம். எங்க? மாலத்தீவு அருகே, மாலத்தீவு மற்றும் லட்சத்தீவு இடைப்பட்ட பகுதியில் 30 டிகிரி இருக்கு. ஆகவே கடல் வெப்பம் நல்ல சாதகமாக இருக்கு. கண்டிப்பா சூரியன் குத்துக்கதிர் தெற்கே வரும்போது இன்னும் கடல் வெப்பம் கூடத்தான் உயரும், இன்னும் உயரத்தான் செய்யும். 29 என்பது 30 ஆகும், 30 இருக்கிற இடத்துல 31 ஆகும். கண்டிப்பா வடகிழக்கு பருவமழைக்குள்ள நிறைய மழைப்பிடிவை தரும் முறையில தான் தென்மேற்கு பருவமழை இருக்கு. ஆகவே எந்த சந்தேக பார்வையிலையும் பார்க்க வேண்டாம். நல்ல ஒரு மழைப்பிடிப்பு ஜூன்ல பெய்யும் என்னும் பெஞ்சது, அணைகளை நிரப்பியது, மே மாத இறுதியிலேயே பெய்தது. நம்பிக்கையுடன் இருங்கள். ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபரும் நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது என்பதை நன்கு. தொடர்ந்து தென்மேற்கு பருவமழை இடையில ஒரு முன்னேற்றத்தின் காரணமாக நிகழ்வு வடக்கே இருக்கிற காரணத்தினால இந்த நிலைமையில தெரிய மீண்டும் தெற்கே வருவதற்கான நிகழ்வுகள்லாம் உருவாவதற்கு சாதகம் இருக்கு. கண்டிப்பா கேரளாவிலும் பாலக்காட்டு கணவாய் உள்ளிட்ட தமிழ்நாட்டின் கணவாய் பகுதிகளிலையும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும் அணை நீர்பிடி பகுதிகளிலையும் நல்ல மழை காத்திருக்கிறது.
பொறுத்திருங்கள். தமிழ்நாட்டில் மாலை இரவு இடிமழை பொழிவு வரக்கூடிய சனி, அடுத்தது ஞாயிறு, அடுத்து 11ஆம் தேதியிலிருந்து ஆங்காங்கே இப்படி படிப்படியாக பரவலாகும். முதல் அதாவது வரக்கூடிய 11லிருந்து படிப்படியாக பரவலாகி 19 வரை, 22லிருந்து அடுத்த சிஸ்டம் ஆக மாத இறுதி வரை இப்படி ஆகஸ்ட் செப்டம்பரிலும் நல்ல மழை இருக்கு. தொடர்ந்து வானிலை கூட இணைந்திருங்கள். வானிலை மாறுதல் துல்லியம் அறிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.